Once a teacher always a student என்று டாக்டர் ராதாகிருஷ்ணன் சொன்னார். ஆசிரியர்களுடைய முதல் கடமை என்ன? படித்துக் கொண்டே இருப்பது. நல்ல நேரம் இருக்கு எங்களுக்கு படிக்கிறதுக்கு. நாங்க நோட்ஸ் ஆஃப் லெசன் எழுதுவோமா, கிளாஸ் எடுப்போமா, வீட்டுல சோறாக்குவோமா, எங்க பிள்ளைகளை கவனிப்போமா என்றால் ஆசிரியர் பணி என்பது மற்ற பணிகள் போல இல்லை. இப்ப நாங்களே பேங்க்ல வேலை செய்யறோம். நான் ரிட்டையர் ஆயிட்டா என்ன சொல்லுவாங்க? Ex bank employee. கவர்னரே இருக்காரு, அவர் பதவிக்காலம் முடிந்து விட்டால் எக்ஸ் கவர்னர். ஆனால் ஆசிரியர்களை நீங்க ஒரு செட்டு ஸ்டூடெண்ட்ஸ் வெளியில போய் அவன் படிச்சுட்டு கல்யாணம் எல்லாம் ஆகி வரா, பிள்ளையோட வரான்னு வைங்களேன், எதுல டீச்சர் வந்தா எக்ஸ் டீச்சர்னு சொல்லுவானா என்ன? இதுதான் எங்க மிஸ், இதுதான் எங்க teacher. Once a teacher always a teacher. ஆசிரியர்கள் அந்த நிலையில தங்களை வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் you must keep reading and studying all the time. இப்ப நாங்கெல்லாம் படிக்கிற போது எங்க ஆசிரியர்களை எழுந்து கேள்வி கேட்டு பயப்பட்டோம். ஏன்னா கேள்வி கேட்க விட மாட்டாங்க. நம்ம எழுந்து இப்படி கை தூக்கினா என்ன என்ன ஒன்னும் இல்லை மிஸ், கை தானா மேல போயிருச்சு மிஸ்ன்றேன். என்ன எல்லாருக்கும் புரிஞ்சது, உனக்கு மட்டும் புரியலையா? ஹேமா தங்கையா நீ, அதுக்கு ஒரு கொட்டு. கேள்வி கேட்க மாட்டோம். ஆனா இன்றைக்கு பிள்ளைகள் எழுந்து கேள்வி கேட்கிற போது சில ஆசிரியர்கள் you sit down, don't disturb the class என்று சொன்னால் பையன் அதை எப்படி புரிஞ்சுப்பான்னா டீச்சருக்கு பதில் தெரியலன்னு புரிஞ்சுப்பான். இந்த டீச்சருக்கு பதில் தெரியல நான் சொல்லல, ஆனா பையன் அப்படிதான் புரிஞ்சுப்பான். ஏ பதில் தெரியாதுடா, அதுக்கு தானே நம்மள உட்காத்தி வச்சிருச்சு. அப்ப என்ன சொல்லணும் டீச்சர்ஸ்? பதிலே தெரியாத கேள்வி கூட அவன் கேட்டிருக்கலாம் தானே. என்ன சொல்லணும்? ஏ இதை பத்தி எனக்கு தெரியலப்பா, நீ போய் பார்த்துட்டு வா, நானும் கூகுள்ல பார்த்துட்டு வரேன், let's discuss this tomorrow என்று சொல்லுகிறவர் தான் நாளைய பள்ளிக்கூடங்களின் ஆசிரியர்களாக இருக்க முடியும். ஒரு ஆசிரியரின் வேலை என்ன? சாக்கு மூட்டைக்குள் பொருட்களை திணிப்பது போல பாடங்களை திணிப்பது அல்ல, ஒரு தீபத்தை தூண்டி விடுகிற வேலையைத்தான் ஒரு ஆசிரியர் செய்கிறார். அதனால்தான் அப்துல் ரஹ்மான் ஒரு கவிதையில் சொன்னார், தீபத்தை வணங்கினர் மக்கள், தீக்குச்சியை வணங்கினான் பித்தன். தீபம் இருக்க தீக்குச்சியை ஏன் வணங்குகிறாய் என்று பித்தனிடம் கேட்டேன், எரிவதை விட ஏற்றியது உயர்ந்தது என்று பித்தன் சொன்னான் என்று அப்துல் ரஹ்மான் ஒரு கவிதை எழுதினார். இந்த தீபத்தை ஏற்றுகிற வேலையை செய்கிற ஆசிரியர்களுக்கு உங்களுக்கு கொடுக்கப்படுகிற சம்பளம் என்பது உங்கள் வேலைக்கான வெகுமதியே கிடையாது. அது ஒரு டோக்கன், அவ்வளவுதான். ஏனென்றால் ஒரு குழந்தையை வளர்க்கிறீர்கள் நீங்கள். எந்த அப்பா அம்மாவுக்கும் தன்னுடைய பிள்ளைகிட்ட இருக்கிற ஸ்பெஷல் டேலண்ட் என்னன்னு புரிஞ்சுக்கவே முடியாது. அவங்களை பொறுத்தவரை அவங்க பையன் தான் விஸ்வநாதன் ஆனந்த், அவங்க பையன் தான் பூம்ரா, அவங்க பையன் தான் வந்து டென்னிஸ்ல ஜோகோவிக், எல்லாம் அவங்க பையன். என் பிள்ளைய மாதிரி யாருக்குமே செல்போனை பத்தி தெரியாது. ஆப்பிள் அதிபர் டிம் குக் இருக்காரு, அவருக்கு கூட போனை பத்தி அவ்வளவு தெரியாது. அப்படித்தான் சொல்லும் அம்மா அப்பா எல்லாம்.
ஆசிரியர்கள் தெரியும், ஏய் நீ லாய்க்கல நகரு, இவன் தான் சரி என்று சொல்லுகிற அந்த ஒரு தராசு முள்ளினுடைய கூர்மையும் நேர்மையும் ஆசிரியரிடம் தான் எப்பவும் இருக்கும். எனக்குள் ஒரு பேச்சாளர் இருப்பது எனக்கு தெரியவே தெரியாது. ஏன்னா நீங்க நான் முன்னாடியே சொன்னேன்ல, முன்னாடி இருக்கிற தலைக்கு நேர என் தலையை எப்பவுமே நான் வச்சுப்பேன். என்னை டீச்சர் பார்க்கவே கூடாது, அது ஒண்ணுதான் என்னோட குறிக்கோள். இப்படி நான் இருந்தும் கூட என்னுடைய ஆசிரியர் ஒருவருக்கு என்னிடம் பேச்சாளர் இருப்பது தெரிய வந்து திரும்ப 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 என்னை பேச வைத்து, அழ வைத்து, அடித்து எனக்குள்ளே இருக்கிற பேச்சாளரை நானே அடையாளம் கண்டுகொள்ள அந்த ஆசிரியர் தான் காரணமா இருக்கு. எங்க அப்பா அம்மாக்கு கூட அது தெரியல. அப்படித்தான் உங்களிடம் இருக்கிற தனித்திறமைகள் உங்கள் ஆசிரியர்களால் மாத்திரம்தான் அடையாளம் காணப்படும். அதுதான் ஆசிரியர்களுக்கு நான் சொல்ல விரும்புவது. உங்க வேலையை பத்தி கம்மியா மதிப்பிடாதீங்க. அது இன்றைக்கு தெரியாமல் இருக்கலாம், ஒரு 20 வருஷம் கழிச்சு நீங்க ஆசிரியரா இருக்கீங்களோ இல்லையோ தெரியாது, யாரோ ஒருத்தர் வந்து டீச்சர் நீங்க தான் you made a difference in my life என்று சொல்லுவார்கள். வாழ்நாள் முழுக்க இதை நீங்கள் கேட்டுக்கொண்டே, நீங்க 90 வயசு 95 வயசு இருந்தாலும் யாரோ ஒருவர் வந்து சொல்லிக்கொண்டே இருப்பார். அதுதான் ஆசிரியர் பணியினுடைய சிறப்பு. அதனால be proud to be a teacher, be proud to be a teacher.